Welcome to Velsec channel. நம்மளோட வேல்செக் சேனலில் எல்இடி டிவி, லேப்டாப் சொந்தமாக நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கா நம்மளோட வேல்ஸ் எல்இடி டிவி. ஆக்சுவலாக நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம ப்ளே ஸ்டோருக்காக தான் இவ்வளோ நாள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ப்ளே ஸ்டோர் வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா payment gateway everything is correct ஆகி இப்போ வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஹோல் இந்தியாவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் போகிறோம். அதுக்கான இப்போ ரீசெண்டாக வந்து நம்மளோட வேல்ஸில் twenty four and thirty two and forty three அஞ்சுலேயே models வந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு basic models only for H D M I and U S B மட்டும். தேர்ட்டி டூவில் ரெண்டு மாடல்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூவில் ஒரு five twelve M B four G B. அதுக்கடுத்து அதே தேர்ட்டி டூவில் வந்து ஒரு ஒன் ஜிபி எயிட் ஜிபியோட கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத். இதில் ப்ளூடூத் இருக்குது, வாய்ஸ் ரிமோட் இருக்குது. சேம் மாடலில் ஒரு ஃபார்ட்டி த்ரீல வந்து பேசிக் ஆண்ட்ராய்டு, கூடவே வந்து ஃபைவ் டுவெல் ஃபோர் ஜிபி, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஜிபி எயிட் ஜிபியோட வாய்ஸ் ரிமோட் வித் ப்ளூடூத்தில். இப்போ நார்மலாக தேர்ட்டி டூ வந்து மார்க்கெட்டில் ஒன்லி ஃபார் பேசிக் மாடல் தான் கிடைக்கும். யார்கிட்டையும் வந்து அந்த ப்ளூடூத் வாய்ஸ் ரிமோட்டோடலாம் இருக்காது. நம்மளோட வேல்ஸில் மட்டும்தான் இப்போ ரீசெண்டாக அந்த ஒரு மாடல்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். நிறைய மாடல்ஸ் மார்க்கெட்டில் இந்த மாதிரி டிவிகள் வந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் எஃபோர்ட் எடுத்து என்ன நம்மளால் என்ன பெஸ்ட்டாக குவாலிட்டியாக தர முடியுமோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா எவ்ரி திங் மதர் போர்ட்ஸாக இருக்கட்டும், யூஸ் பண்ணுற பேனல்ஸாக இருக்கட்டும், பேக்லைட்டாக இருக்கட்டும், வெளியில் இருக்க அந்த கேபினட் அவுட்டர் கேபினட்டாக இருக்கும். இது மட்டும் கூட இல்லை, வெளியில் நீங்கள் வரப்போகிற அட்டைப்பெட்டி, இந்த அட்டைப்பெட்டியோட பாக்ஸ் கூட கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பிளேல கொடுத்து நல்ல ஒரு திக்னஸாக எவ்வளோ தூரம் டிரான்ஸ்போர்ட் ஆனாலுமே ஒரு ஹெவியாக ப்ராடக்ட் டேமேஜ் ஆகாத அளவுக்கு ரொம்பவே குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேல்சியில் மட்டும்தான் இப்போ லைஃப் டைம் வாரண்டியோட ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறோம். கண்டிப்பாக ஆல்ரெடி நம்ம இருபத்தஞ்சு ஊரில் ஏற்கனவே டிஸ்ட்ரிபியூஷன்லாம் இருந்துச்சு. திரும்பவும் கிட்டத்தட்ட ஆல் ஓவர் இந்தியா முழுவதும் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு டிஸ்ட்ரிபியூஷனில் வரணும் அப்படின்னு கண்டிப்பாக என்னோட நம்பர்ஸ் ஆல்ரெடி இருக்குது. எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் ஜஸ்ட் உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்புனீங்கன்னா போதும். இந்த ஒரு வீடியோ கீழேயே கண்டிப்பாக ஒன் ஆர் டூ வீக்ஸில் கூகுள் ஃபார்ம் கொடுக்குறோம். அந்த ஃபார்மில் ஃபில்அப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்களே டேரெக்டாக உங்களை கான்டெக்ட் பண்ணுறோம். உங்களோட டீட்டெயில்ஸ் எங்களோட ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எங்களோட யூடியூப்பாக இருக்கட்டும், எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ், இது மட்டும் இல்லாமல் எங்களோட ப்ளே ஸ்டோர்ஸ், இது மாதிரி எவ்ரி திங். கண்டிப்பாக நம்மளோட ப்ராடக்ட் நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்தால் இமீடியட்டாக உங்களோட லோக்கலில் உங்களுக்கு தெரிகிற அளவுக்கு என்னென்ன எங்களால் பண்ண முடியுமோ எல்லா விஷயங்களையும் பண்ணி கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குற சேல்ஸ் நீங்கள் ப்ரைமரி இல்லாமல் செகண்டரி. ஆக்சுவலாக நாங்கள் உங்கள்கிட்ட விற்கிறது மட்டும் சேல் கிடையாது. நீங்கள் என் டு கஸ்டமர், கஸ்டமர்கிட்ட எவ்வளோ தூரம் விற்கணும், அது விற்கிறதுக்கு என்னென்ன எஃபோர்ட் எடுக்கணும், அது மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்து இந்த ஒரு டிஸ்ட்ரிபியூஷனை நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் ஹோல் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் பேமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ளஸ் ஃபியூச்சரில் வாரண்டி சப்போர்ட்டாக இருக்கட்டும்.
பின்கோடு வாரியாக நம்ம சர்வீஸ் சென்டர் கொடுக்க போகிறோம். அதனால ஃபியூச்சரில் நம்மளோட வேல்ஸ் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கவலையே கிடையாது. சர்வீஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு அருகாமையிலேயே சர்வீஸ் சென்டர் எல்லாமே இருக்கும். அதனால் டிவியை எடுத்தீங்க அப்படின்னா சர்வீஸுக்கு தூக்கிட்டு அங்கே போகணும் இங்கே போகணுன்ற எண்ணமே கிடையாது. உங்கள் வீட்டில் உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு பக்கத்தில் சர்வீஸ் சென்டர் வந்த பின்னாடியே எங்களோட டிவி பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லா பக்கம் கொடுக்க போகிறோம். அதனால் தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய மாடல்ஸ் லான்ச் பண்ண போகிறோம். ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான மாடல்ஸ் தான் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது கூடவே நிறைய நம்ம கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் வழியாகவும் நிறையா கொடுக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிபியூஷன் டீலர்ஷிப் எடுக்கணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். திண்டுக்கல் அண்ட் மதுரையில் எல்லா மாடல் டெமோஸ் இருக்குது. நீங்கள் திண்டுக்கல்ல வந்தீங்கன்னா நம்மளோட திண்டுக்கல் முகமதியார்புரம் எம்எஸ்ஏ வேல்ஸ் டிவியில் வந்து பார்க்கலாம். மதுரையில் பழங்காநத்தத்தில் வேல்ஸ் டிவி இங்கேயும் போய் பார்க்கலாம். ரெண்டு இடத்துல டெமோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக என்னை டேரெக்டாக மீட் பண்ணிட்டு டிஸ்ட்ரிபியூஷன் எடுக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.